Hello, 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 testing, hello, hello, testing, hello, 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 testing, hello, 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 testing, hello, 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 testing, hello, testing, hello, check, hello, hello, testing, check, hello, hello, hello.
உங்க பசங்க இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல இருக்காங்க. உங்க சம்மர்லயாச்சும் உங்க பசங்க கிட்ட ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இன்வால்வ் பண்ணுங்க. அதுக்குதான் நம்ம எஸ்எம்ஏ ஸ்போர்ட்ஸ் அகாடமில தமிழ் ஸ்போர்ட்ஸ் சம்மர் கேம்ப் ஸ்டார்ட் ஆகுது. பேட்மிண்டன், ஃபுட்பால், சிலம்பம், கராத்தே இந்த மாதிரி நிறைய
Hello check, hello check, hello.
மறந்துடாதீங்க, வர ஏப்ரல் பதினாறு ஸ்போர்ட்ஸ் சம்மர் கேம்ப் நம்ம எஸ்எம்ஏ ஸ்போர்ட்ஸ்
மேடையின் முன்பாக உள்ள நண்பர்கள் பெண்களுக்கு வழிவிட்டு ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம நம்ம பள்ளப்பட்டிலேயே.
தயவு செய்து மேடையின் உள்ள முன்பு உள்ள நண்பர்கள் ஓரமாக நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஆர்எஸ்எம் அகாடமி
நிகழ்ச்சி துவங்க உள்ளது.
ஐசிஐசி பாடத்திட்டத்தில்
உருஸ் கமிட்டி நிர்வாகத்தினர் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிலீஷ், தமிழ் ஆகியவற்றுடன் ஹிந்தி அல்லது பிரெஞ்சு கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பு. ரோபோட்டிக் கல்வி முறை, ஏஐ தொழில்நுட்பத்தின் வாயிலாக பயிற்றுவிக்கும் வசதிகள், விளையாட்டு வழி கல்வி முறை மற்றும் தனித்திறன் பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு குழந்தைக்கு அளிக்கப்படுகிறது. இன்டராக்டிவ் பேனல் வசதியுடன் கூடிய டிஜிட்டல் வகுப்பறைகள், மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கொண்ட அதிநவீன நூலகம் மற்றும் ஆய்வகம் குழந்தைகளின்.
விளம்பர நிறுவனத்தினர் உங்களது வாலிமையை கொஞ்சம் கம்மியாக வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லிட்டு போன்
உருஸ் கமிட்டி நிர்வாகத்தினர் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி இதை துவங்க உள்ளது. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க பாப்புலர் அபுதாகிர் அண்ணனை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியை இறுதி வரை தொகுத்து வழங்குவதற்காக பாப்புலர் அபுதாகிர் அண்ணனை அழைக்கிறோம். தர்கா கமிட்டி நிர்வாக நிர்வாகத்தினர் மேற்கு தெரு நண்பர்கள் குழு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இனிதே இந்த இசை நிகழ்ச்சியை இறுதி வரை இருந்து பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊட்டி டிஜிட்டல் எவர்சைன் இணைந்து நடத்தும் இரண்டாம் ஆண்டு இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சி துவங்க உள்ளது. இதோ.
எங்க போயிட்டீங்க? ரொம்ப நேரம் காணோம். எங்க போயிட்டீங்க? உங்களை தான், உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. சரி, ரைட், ஓகே. உள்ள வரலாமா? ஆ, வந்துட்டேன். ஹலோ,
அந்த
பார்த்து
சேர்ல பின்னாடி கொஞ்சம் தள்ளிக்கு இப்போதைக்கு.
All of you, welcome back to Ooty Evershine Islamic Orchestra two K two five. ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல் இதயங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பாடக்கூடிய ஒரு அற்புத பாடகர், சொந்தமாகவும் பல பாடல்கள் பாடியுள்ளார். அதனைத் தொடர்ந்து Evershine Sheikh, always shaking Evershine மின்னும் எவர்ஷைன் நியூஸ் மேகசின் காந்த குரலோன் ஷேக் அவர்களும் பள்ளப்பட்டியில் ஓகே ஓகே இணைந்து இந்த நிகழ்வை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கும் பள்ளப்பட்டியில் ஒரு ஊட்டி அவரது சேவை எல்லோருக்கும் ஒரு அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பு செய்த பின் கவுன்சிலர் ஷாகுல் மற்றும் தமிழாலயம் அமுதகவி அபு அவர்களும் இந்த விழா நாமினும் பொன்னாடை பொருத்தி நட்சத்திர மாலை கட்டி நடுவினிலே நிலவினை வைத்து நவக்கிரக ரஃபிக் ஜி வாங்க, நீங்க பாடகர் மூணு பேரும் ஒன்னா வாங்க, ஒன்னா வந்துருங்க.
அப்படின்னு வாங்க. மஞ்சள் யூனுஸ் அவர்களுக்கு அடுத்து திருப்பூர் காஷிம், கீழக்கரை காஷிம் அவர்களுக்கு பொன்னாடை தேத்ரு ராஜா மற்றும் வருகை தந்துள்ள அத்துணை இசைக்குழு கலைஞர்களையும் வாழ்த்தி தற்பொழுது இந்த இன்னிசை நிகழ்வினை துவக்கம் செய்வோம். ஊட்டி மன்சூர் அவர்களுக்கு தற்பொழுது தம்பாத் ரஃபீக் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். அதே மாதிரி தபேலா, தபேலிஸ்ட் அண்ட் இங்க உள்ள ஓகே நம்ம thanks Abbasi.
தலைவரா தலைவரா தலைவர், உனக்கு இசை மாமணி டாக்டர் பட்டம்.
Okay okay.
இந்த நிகழ்ச்சியை இறுதி வரை இருந்து தொகுத்து வழங்க உள்ள பாப்புலர்
இசை மாமணி யா கிளம்பிட்டீங்களா? எங்க?
என்ன என்ன சொன்னீங்க? இசை இசை மாமணி
இசை மாமணி டாக்டர் தேத்துறாங்க.
ரைட்டு கொடுங்க. குறிப்பா இந்த இன்னிசை குழுவுக்கு வந்து வலு சேர்க்கறது வந்து தேத்துராஜ் கொஞ்சம் ப்ளீஸ் எந்திரிங்க வந்துட்டாங்க. அதனால அந்த ப்ரோக்ராம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு கீபோர்ட் பிளேயர்ஸ்க்கு அவருக்கும் மற்றும் அவருடன் இணைந்த அத்துணை கலைஞர்களையும் வாழ்த்தி தற்பொழுது வாங்க ப்ளீஸ். ஆ இவங்க ஆசியார் ஆசியார் ஃபஜுல்லா அவர்கள் தேத்ரு அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துகிறார். வேற யார் இருக்கீங்க? வாங்க ப்ளீஸ் கம், டைம் ஆச்சு வாங்க. சவுல்ஜி தமிழ்நாடு அமுதகவி வாங்க. கசிம் பாய் வாங்க. தீனிசை செம்மல் கீழக்கரை காஷிம் பள்ளப்பட்டிக்கு முதல் மனமார்ந்த நன்றி. அமுதகவி எழுதி கொடுத்திருக்காரு. இன்ஷால்லா நேரம் கிடைக்கிறப்ப இடையில இடையில அதை பத்தி நாம சொல்லுவோம்.
மாரிமுத்து ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க.
அவங்க ஐயா பேரு அன்டுவான். அவங்க கீழே எல்லாம் உலகம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பாடுறாரு. அதுக்கு முன்னாடி start.
Hello hello hello. நடத்தும் இரண்டாம் ஆண்டு இஸ்லாமிய இசை நிகழ்ச்சி எவர்சைன் சேக் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் மன்னித்து, நிறைகள் இருந்தால் அன்பு பண்பில் துவக்குகின்றோம் அல்லாஹ் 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 அல்லாஹ். அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, முடிவான நாளின் முதலோனே அல்லாஹ் ஆகி அல்லாஹ். நடத்துவாயம்மை நின் அருள் நேயர் நெறியிலே அல்லாஹ் செலுத்தாதே அல்லாஹ் அல்லாஹ். உன்னையே நாங்கள் உவந்தே.
ஆகுகையில் அனுதினம் உன்னை மறவாதிருக்கும் ஆற்றல் நீ தருவாயே, அருள் மழை பொழிவாய்.